அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. நீங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பொதுவான ஒரு மெசேஜ் தான், ஏன்னா இதுவும் பணம் சம்மந்தப்பட்டது. அதில் முதல் விஷயம் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். சிகரெட் குடிக்கிறவங்க பக்கத்தில் உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்கள வந்து பர்மனெண்ட்டாக அவங்க நம்பரை பிளாக் பண்ணி பார் பண்ணிடுங்க. ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான் வந்து அவன் கூட சுற்றுறான், அவன் வந்து இவன் கூட சுற்றுறான், ஐ ஆம் லீஸ்ட் பாதர்ட். அதனால் சிகரெட் குடிக்கிறவன் வந்து சிகரெட் குடிக்கிறவனுக்கும் மற்றவனுக்கும் உள்ள வேறுபாடு இருக்குது. வேறு எந்த தப்பு தவறு பண்ணாலும் அது அவன் சம்மந்தப்பட்டது. ஒரு தண்ணி அடிக்கிறான்னா அவன் லிவர் அவன் குடும்பம் பிரச்சனைக்குள்ளாகும். ஆனால் சிகரெட் என்பது வந்து சமுதாயத்தையே சீர்குலைக்கிறான். அவனோட மகிழ்ச்சிக்கு சிற்றின்பத்திற்கு ஒரு 10 பேருக்கு கேன்சரை பரப்பிட்டு இருக்கான். ஸோ சிகரெட்டு, இந்த பான் பராக்கு, இந்த புகையிலை யூஸ் பண்ணுறவங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து புகையிலை வந்து நம்பர் 1லேயே வந்து புகையிலைன்றது வந்து கேன்சர், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அதை விற்கிறவனும் நல்லா இல்லை, அதை வாங்கி யூஸ் பண்ணுறவனும் நல்லா இல்லை. ஸோ அதனால் நீங்களே ஒரு பொட்டிக்கடை வச்சிங்கன்னா சிகரெட்டு பீடி விற்காதீங்க. சிகரெட் பீடி சம்மந்தப்பட்ட தொழிலை நீங்கள் இருக்கக்கூடாது. நம்பர் 2 வந்து உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. பொதுவாக இந்த ஜென்ரேஷன் பிள்ளைகள் எப்படின்னா வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணுறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா மக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு எம்பீடாக இருக்குது அவங்களோட பிரெயினில். அது பதில் அவங்க வந்து யார் பெஸ்ட்டு இந்த ஃபீல்டில் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கேட்கும்போது நம்ம கருத்தும் அவங்க கருத்தும் ஒத்து போச்சுன்னா அப்போ கூட நம்மளை வந்து நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு சொல்ல மாட்டாங்க. அது அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஆனால் அது மாதிரி ஒரு 100 இடத்துல நடக்கும்போது அப்பா அம்மாவுக்கு தனி மரியாதை வரும். அதனால் அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்காக பிள்ளைங்கிட்ட சண்டை போடுறது, அதை ஃபோர்ஸ் பண்ணுறது அதெல்லாம் விட்டுருங்க. அடிபடட்டும் உதப்படட்டும், அந்த அனுபவம் தான் வந்து மிகப்பெரிய படிப்பு. அந்த அனுபவ படிப்பு கிடைச்சாதான் பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். ஸோ சில பல விஷயங்களில் அவங்களுடைய நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அப்புறம் வந்து ஒருவர் இருக்கார், அவர் நீங்கள் ஒரு வேலை கொடுக்குறீங்க, அவர் வேலை பண்ணியிருக்கணும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் சோம்பேறியாக இருந்தார், அவர் அடுத்த கட்டம் போக விரும்பல அப்படின்னா அவர் இன்னொருத்தர்கிட்ட வேலையை கொடுத்துட்டு அவர் கண்டுக்காமல் இருப்பார். உதாரணத்துக்கு நான் ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் வந்து குருவாயூரில் பர்ஸை தொலைச்சிட்டேன், எமர்ஜென்சி 10,000 ரூபாய் வேணும், நான் ஊருக்கு போனோன்னே ஒரு நாளில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார், ஒய்ஃபோடு இருக்குன்னு சொல்லிட்டு.
அவர் எனக்கு வந்து நான் கடனாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ஒரு 10,000 ரூபா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஆனால் நாளைக்கு திரும்பி தரேன்னு சொல்லிட்டு அவர் அந்த பணத்தை திரும்ப கொடுக்கல. அது ஒரு ஜிபே ஒரு இடத்துலேருந்து அனுப்பப்படுது. அவர் நண்பர்கிட்ட சொல்கிறேன், எப்பா நீ இதை ஃபாலோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. அவன் ஃபாலோ பண்ணல. ஆக்சுவலாக நம்ம ரெண்டு வந்து நேற்றும் ஃபாலோ பண்ணோம், ஃபாலோ பண்ணல, இன்றைக்கும் ஃபாலோ பண்ண பண்ணல. பட் எனக்கு அந்த பணம் வாங்குறது ரொம்ப ஈஸி. அவர் பாஸ்டர் சொன்னாங்கன்னா பணம் வந்து செவுலில் தட்டி கொடுத்துருவாங்க, அது மேட்டரே இல்லை. பட் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயங்கள் ஒளிந்திருக்கின்றது. நீங்கள் ஏமாறாதீர்கள், தெரிஞ்சு ஏமாத்துறது. அடுத்த முறை வந்து உண்மையிலே ஒருத்தன் பர்ஸை தொலைச்சிட்டு குருவாயூர்லேருந்து எவனா கூப்பிட்றான்னு வச்சுங்களேன், நமக்கு ஹெல்ப் பண்ண மனசு வராது. ரெண்டாவது வந்து இது போல் ஏமாறுற இடத்துல அந்த பணத்தை வந்து நம்ம வந்து ஃபைட் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பணத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பிடித்த மனிதனாக ஆக்கிவிடும். பணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிடும், உங்களுக்கும் பணத்தை ரொம்ப பிடிச்சிடும். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே பிரிய மாட்டீர்கள். ரெண்டாவது விஷயம், இது போல் ஒர்க்கை வந்து நம்ம ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவர் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அடுத்த முறை அவர்கிட்ட எந்த வேலையும் கொடுக்காதீங்க. ஏன்னா அவருக்கு பணம் குறித்த நாட்டம், பணம் குறித்த அறிவில்லை, பணம் எனக்கு வரணுன்ற ஒரு நாட்டமும் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஆள்கள் வந்து ரொம்ப டிசாஸ்டர்ஸ் அண்ட் டேஞ்சரஸ். அவங்ககிட்ட நீங்கள் பழகாதீர்கள். இதுக்கு அடுத்த விஷயம் வந்து, இப்போ திருப்பூரில் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து 50% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணதுனால, டாக்ஸேஷன் ஜாஸ்தி பண்ணதுனால எங்களுக்கு பாதிக்கப்படுது, எங்கள் பிஸ்னஸ் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சந்திக்கிறாங்க. சந்தித்து ஒரு மீட்டிங்லாம் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப செல்வ செழிப்பான ஊர் திருப்பூர். நான் பல நூறு முறை அந்த ஊருக்கு போயிருக்கேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, தமிழ்நாடு தான் அந்த அந்த தமிழ்நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி தான் திருப்பூர். தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்திய அரசாங்கமும் நிறைய உதவிகள் வந்து அந்த மக்களுக்கு பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்கு அவங்கள அந்த இண்டஸ்ட்ரி நடக்கிறதுனால தான் அவங்களுக்கு வருமானம் கிடைக்குது. அவங்க ஃபுல்லாக பண்ணுறது எல்லாமே பொல்யூஷன் தான். எல்லா தண்ணீரை பொல்யூட் பண்ணுறது, பூமியை பொல்யூட் பண்ணுறது, வானத்தை பொல்யூட் பண்ணுறது, காற்றை பொல்யூட் பண்ணுறது, எல்லாத்தையும் பொல்யூட் பண்ணிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து 50% டேரிஃபால் பெரிய நஷ்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணணும், பேக்கேஜ் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சாமானியனாக எனக்கு உதித்த ஒரு விஷயம், இவங்க நல்லா இருந்தபோது இந்திய அரசாங்கத்துக்கு எதாவது பண்ணாங்களா? ஒரு ரஃபேல் விமானம் வாங்க இருந்தாங்க, நாங்கள் எல்லாம் பணம் கொடுக்குறோம் வச்சுங்க, இல்லை இந்திய அரசாங்கம் மிலிட்ரி ஃபண்டு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? டிஃபென்ஸ் ஃபண்டுன்னு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? பிள்ளைகள் படிப்புக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஏதோ நார்த் ஈஸ்டில் வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க பிள்ளைகள், அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல. இவங்க நல்லா பணம் சம்பாதிச்சாங்க, சம்பாதிச்சு சொத்தாக வாங்கினாங்க, பில்டிங்காக வாங்கினாங்க. நிறைய பேர் அதில் வந்து பேங்க்கை ஏமாத்துனாங்க. எனக்கெல்லாம் பர்சனலாக தெரியும், கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் பணத்தை கட்டணும், 74 கோடி ரூபாய் கட்டிட்டு மிச்சம் 200 கோடி ரூபாய் சுவாகா பண்ணுறாங்க. அந்த பேங்க்குக்கு தெரியாது, அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய சொத்தை வச்சுருக்காங்க இன்றைக்கும் திருப்பூரில்.
ஒரு 20 ஏக்கரில் இடங்களும் வீடுகளும் வச்சுருக்காங்க. பட்டு இது அவங்க மட்டுமா அப்படின்னா நீங்கள் அவங்கள காட்டி கொடுத்துலாம் வச்சுக்கலாம், அது என் வேலை கிடையாது. ரெண்டாவது, அவங்கள மாதிரி தான் பெரும்பான்மையான பணக்காரர்கள் அங்கே இருக்காங்க. எப்படியாவது பேங்கை ஏமாற்றணும், எப்படியாவது நாட்டை ஏமாற்றணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் மாப்பிள்ளை நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, இவங்க எதுவுமே பண்ணலை நாட்டுக்கு, எதுவுமே கவர்மெண்ட் பண்ணக்கூடாது. நான் இவங்க லாபம் வந்தப்போ இவங்க தான் அனுபவிச்சாங்க, சொசைட்டிக்கு திரும்ப கொடுக்கல. அப்போ நஷ்டம் வந்தாலும் அவங்க அனுபவிக்கட்டும். இப்போ கூட இந்த ரித்தனி அப்பா ஏதோ அறக்கட்டளை அந்த மனசுல உள்ள பெண்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து கவுன்சிலிங் கொடுக்குறேன்னா வந்து இது ஒரு சென்டர் ஆரம்பிச்சிருக்காருன்னு எனக்கு யாரோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சொந்த பிள்ளை வந்து அழுதுகிட்டு தான் பிரச்சனை என்னன்னு சொன்னபோது வந்து அதை என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்காத அவர் அப்பா ஊரில் இருக்க இனிமேல் வந்து இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நியாயத்தை பெற்றுக் கொடுப்பாரா, அவர் மன நிம்மதியை பெற்றுக் கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது நிச்சயமாக அது முடியாது. இதெல்லாம் சுத்த அம்பக்கு. பொண்ணு செத்து போச்சு, அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து இனிமேலாவது நம்ம நல்லவனாக மாறணும் அப்படின்னும் போது இது போல் விஷயங்கள்லாம் விட்டுட்டு சொசைட்டிக்கு ஏதாவது நல்ல விஷயங்களாக நாம் முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றதான் அவங்க அப்பா அம்மா யோசிக்கணும் ஒழிய சும்மா அந்த மீடியா அட்டென்ஷனுக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து காரணம் திருப்பூர் மண்ணுக்கு இந்த ப்ராப்ளம் உண்டு. அது வந்து எனக்கு நல்ல நண்பர்கள் நிறைய பேர் உண்டு, சில தவறான ஆட்களும் உண்டு. தவறை தவறுன்னு சொல்லணும் இல்லையா? இது என்னுடைய கருத்து இது. ஸோ கவர்மெண்ட் வந்து திருப்பூருக்கு பர்சே வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து அது உதவாத ஒரு வேலை. ஸோ கவர்மெண்ட் டெஃபினட்டாக இதை கணக்கில் எடுத்துப்பாங்க. இப்படி தான் அவங்க கண்டுக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண பொருள், அதுதான் உண்மை. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சாதாரண இந்த விஷயம் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், மறுபடியும் பேச வேண்டிய சூழ்நிலை. ஒரு சாதாரண இடத்துலேருந்து பெரிய ஆளாக வரீங்க. ஆகும்போது பண வசதி எல்லாம் நிலப்பலன்கள்லாம் இம்ப்ரூவைஸ் ஆனப்புறம் இந்த சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு நியூ ஆனதுக்கப்புறம் நீங்கள் பழைய வீட்டில் இருக்காதீங்க. ரெண்டு காரணங்கள். ஒன்று, பக்கத்தில் இருக்க நிச்சயமாக பொறாமப்படுவோம். நம்ம பார்த்துருந்தோம் பைக்கில் போனால், நம்ம பார்த்தோம் சைக்கிளில் போனால், நம்ம பார்த்தோம் செகண்ட் ஹேண்ட் கார் ஓட்டியிருந்தான், நம்ம பார்த்தோம் கடன் நகை கடன் வச்சு தின்னுட்டு இருந்தாங்க, 3 வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டாங்க, அப்படிலாம் வந்து அவங்க அப்பா இந்த வேலை பண்ணார், அவங்க அம்மா இந்த வேலை பண்ணாங்க, இப்போ 10 பாத்திரம் தேய்ச்சிருந்தாங்க, அவங்களுக்கு வந்த வாழ்க்கையா அப்படின்லாம் நினைப்பாங்க. இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து நம்ம அடுத்த தளம் போகும்போது நம்மளை எலிவேட் பண்ணி தான் ஆகணும். என்னுடைய தளம் வந்து நான் இங்கேருந்து வந்தேன், நான் ரொம்ப சிம்பிளிஃபைடு பர்சன், இதெல்லாம் வேலைக்காகாது. நீங்கள் அடுத்த கட்டம் போகிறீங்கன்னா அதுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் அதே இடத்துல அதே வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் கம்பேர் பண்ணுறது பக்கத்து வீட்டுக்காரன் கம்பேர் பண்ணுங்க. அவன் அன்றைக்கி வந்து பெரிய ஆளாக இருந்தான், அவனை விட நான் பெரிய ஆளாகிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போனால் இந்த கம்பேரிசன் இருந்ததுன்னா நீங்கள் தொலைஞ்சு போயிடுவீங்க. நம்ம பக்கத்தில் இருக்கவங்க நம்மளோட பெரிய ஆளாக இருந்தால் அப்போ அவங்க கூட போட்டி போடணும், அவனை மாதிரி நம்மளும் ஈக்குவலைஸ் பண்ணணும். உங்களுக்காக இல்லை, இது உங்களுடைய மனசுக்காக இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்காக எதிர்காலத்துக்குன்னு போது அந்த ஒரு ஆரோக்கிய போட்டி உருவாகணும்னா இடமாற்றம் அவசியம். அடுத்ததாக இது போல் இடங்களில் வந்து நான் பார்த்த வரைக்கும் இந்த விஷயம் நான் சொன்னது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பிரயாணம்னா காரில் போகிற சொல்கிறேன், இல்லை ஒரு பிஸ்னஸில் போகிறார் அப்படின்னா அதுக்கு நிறைய பேர் அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. இப்போ சொக்கலிங்கத்துக்கு வந்து ரமேஷ் வந்து பிரயாணப்பட, நான் இங்கே சாதாரண லெவலேருந்து அடுத்த கட்டம் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தார். சொக்கலிங்கம் அடுத்த கட்டம் போயிட்டேன். ரமேஷை வந்து நான் கழட்டி விட்றேன்னு வச்சுங்களேன், ஒன்று ரமேஷ் ஒன்றும் கேள்விலாம் கேட்க முடியாது. ஏன்னா ரமேஷ் வந்து எனக்கு வந்து ஒரு குமாரசாமின்னு ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. குமாரசாமி வச்சு நான் டெவலப் ஆகிடுறேன். ரமேஷை வந்து நான் மறந்துட்டேன். ஆனால் என்னென்னா, நீங்கள் நல்லா பெரிய உயரத்துக்கு போயிடுவீங்க, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. ஆனால் ஒரு எழுச்சின்னு இருந்ததுன்னா ஒரு வீழ்ச்சின்றது கட்டாயம் இருக்கும். அதுதான் வந்து யூனிவர்சல் ட்ரூத்து. அப்போ நீங்கள் திரும்ப வரும்போது அந்த ஏற்றி விட்ட ஏணியை எட்டி வச்சுட்டீங்க, கீழே இறங்க முடியாது. அப்போ நீங்கள் திரிசங்கு சொர்க்கத்தை தான் இருக்கணும். ஒன்று கீழே இருக்கணும், இல்லை மேலே இருக்கணும். நடுவில் அனாதையாக சீர்ந்த ஆள் இல்லாமல் சிக்கி சின்னாபண்ணமாகி திரிசங்கு சொர்க்கத்தில் நீங்கள் இருப்பீங்க. அந்த வாழ்க்கை மிக கொடுமையானது, மிக கொடூரமானது. ஸோ அதனால் ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைக்காதீர்கள். எனக்கு வந்து நடந்திருக்கு இந்த விஷயம். நான் கண்ணால் பார்த்தேன், ஃபிசிக்கலாக பார்த்தேன். என் கூடயே இருந்து ஒரு அதுதான் வந்து நான் கடைசியாக ஏமாற்றப்பட்டது. எனக்கான ஒரு விலையை வந்து வேறொருவர் தீர்மானிக்கின்றார். நான் ஒரு பொருளை வாங்கும்போது அவருக்கான விலையை அவரே தீர்மானிக்கின்றார். நான் வந்து ஒரு பாவம் பார்த்து நமக்காக ஒரு 2 மாதம் 3 மாதம் சங்கடப்பட்டாங்க அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அந்த இன்ட்ரடியூஸ் பண்ண ஆளும் அவரும் வந்து சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி எனக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது. அவங்களுடைய நாலேஜ் அவ்வளோதான். இவன் ஒரு அல்பம், அடுத்தவன் வந்து அவனுக்கு அவனோட படிப்பு அவ்வளோதான், அந்த ஊருடைய குணாதிசயம் அப்படி தான் அப்படின்னு நான் எடுத்துட்டு நான் பாட்டு கடந்து போயிட்டேன். ஆனால் நான் ஏமாற்றப்பட்டது எனக்கு தெரியும். அதன் பிறகு ஒரு சூழ்நிலை, ஒரு ரிவர்ஸ் ப்ரெஷர் எனக்கு உருவாக்கப்படுது. எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னும்போது அதுக்கு நான் ஒரு அழகாக செக் வச்சேன். நான் I will take it அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, my wife is on family way, N wife முழுகாமல் இருக்காங்க, நான் இனிமேல் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன். அப்போது எந்த அளவுக்கு நம்மளை முட்டாளாக நினைக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம கூட பயணப்படுறவங்களை வந்து எப்போதுமே ரொம்ப சூஸியாக வச்சுங்க. எல்லாரையும் அகாமடேட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து எல்லாரையும் அகாமடேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கையை, உங்களுக்கே உங்களுக்கான வாழ்க்கையை தொலைச்சி உங்களுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் அடுத்த ஸ்பேஸில் நீங்கள் போய் இருக்கணும். உங்களுக்கான அட்ரஸ் இருக்காது, உங்களுக்கான ஐடென்டிட்டி இருக்காது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது ஏன் இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு காலைல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை பார்த்தேன். எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. இன்றைக்கி ஒரு அரசியலில் ஒரு பெரும்புள்ளி, ஆனால் பெரும்புள்ளியாக போக வேண்டியவர் சின்ன புள்ளியாக மாறிட்டுருக்கார். இந்த ரெண்டு விஷயமும் அவருக்கும் எனக்கு நடந்த விஷயம். இது இந்த நான் செகண்ட் சொன்ன விஷயம் 2-3 இடத்துல நடந்திருக்கு. ஆனால் அவர்கிட்டையும் இதே போல் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. செகண்ட் சொன்னது பண விஷயத்தில் எனக்கான காலை அவர் எடுத்தார், அவருக்கான காலை அவரே எடுத்துக்கிட்டார். எனக்கு 10 ரூபா ஒரு இடத்துல 50 பைசா வந்திருக்கும். That's okay. But ஆனால் இன்றைக்கி வந்து என்னை பார்த்து பேச அவருக்கு முகம் இல்லை. வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், அதுவும் சின்ன வட்டம். ரொம்பலாம் நம்மளை விட்டு முதுகில் குத்திட்டு போகிறோம், ரொம்பலாம் ஓடிட முடியாது. திரும்ப நம்மளை பார்த்தே ஆகணும். என்ன வந்து நீங்கள் நல்லவனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்கிற காலத்தையே வந்து பார்ப்பான். நீங்கள் கெட்டவனாக இருந்தீங்கன்னா வந்து அவன் கேடு கெட்டவன், நீங்கள் கெட்டவனா உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு அந்த விஷயம் பின்னாடி தெரிய வரும். அவ்வளோதான். உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் பேரன் பேத்திகளுக்கோ இது போல் முதுகில் குத்துனவங்க, இது போல் ஏற்றி விட்ட ஏணியை அடித்து துவைச்சி உடச்சி போட்டு நெருப்பில் போட்டவங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிய வந்து அது வந்து ஓகே, நம்ம தாத்தா நல்லவர், நம்ம பாட்டி நல்லவர்ன்ற ஒரு விஷயத்தை பின்னாளில் கொடுக்கும். அது வந்து நான் உண்மையிலே நான் வந்து மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். அண்டு இன்னொரு விஷயம் வந்து ஸோ கவனமாக இருப்போம் இது போன்ற விஷயங்களில். அப்புறம் வந்து 19/8/2014 வைத்தியநாதன் ஒரு ஆவினில் அவர் தான் பால் சப்ளை, இந்த லாரியெல்லாம் வந்து வச்சு ஆவினுக்கு பால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை. அப்போ ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட்டு கையும் களமாக பிடிக்கிறாங்க அவரை. தண்ணி வந்து கிணத்து தண்ணியை மிக்ஸ் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்கள், பச்சை பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய உணவு அது. ஒரு 8 மாதம் 9 மாதம் கழிச்சு பால் ஆவின் பால் தானே கொடுப்பாங்க. அந்த பாலில் சாக்கடை தண்ணியை கலந்தவன் தான் அந்த வைத்தியநாதன். இன்றைக்கி வந்து அவர் ஹைகோர்ட்டு ரிலீஸ் பண்ணிடுச்சு. நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, விழுப்புரம் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்து அவர் மனைவி உட்பட 28 பேர் தண்டிக்கப்பட்டு 6 மாதம் ஜெயிலில் இருந்தாங்க. அதே வைத்தியநாதன் தான் வந்து ராஜேந்திர பாலாஜி பால்வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ அவர் தான் வந்து கோல வச்சினது. இப்போவும் பால்வளத்துறை வந்து திமுகவில் இருக்குது, திமுக ஒரு அமைச்சர் வச்சுருக்காரு. இப்போவும் அவர் தான் வந்து டிசிஷன் மேக்கராக இருக்கார். அப்போ நான் என்னோடய கேள்வி என்னென்னா, அப்போது கண்டுபிடிச்சவன் முட்டாளா, அந்த கீழ்கோர்ட்டில் தண்டனை பெற்றுக் கொடுத்தவன் முட்டாளா, தண்டனை கொடுத்த ஜட்ஜு முட்டாளா? இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் மேலே எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது போல் தவறே நடக்கலை, பால் நாங்கள் வந்து கலப்பட பாலை செக் பண்ணி பார்த்தோம், அதில் வந்து தண்ணி கலந்துக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஏன்னா ஏன் அப்படி அவங்க சொன்னாங்கன்னா, போலீஸ் மேலேயும் தப்பு கிடையாது. அந்த ஆவியில் இருக்கக்கூடிய இன்டர்னல் பீப்புள் எல்லாருமே வந்து கரெக்ட் பண்ணி அந்த என்னெல்லாம் ஆவணங்கள் உண்டோ அவருக்கு எதிரானதை எல்லாத்தையும் அழித்து ரொம்ப தெளிவாக அவர் அந்த காயினை மூவ் பண்ணார். நம்ம ஒரு வருத்தப்படக்கூடிய சமுதாயத்தில் இருக்கோம். எனக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, என் நண்பர்லாம் மெசேஜ் போட்டிருந்தார், எங்கள் தலைவர் எடப்பாடியாரை நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடியார் இல்லை, எடப்பாடியாராகட்டும், மு க ஸ்டாலின் ஆகட்டும், இப்போ இந்த விஜய் கட்சி ஆகட்டும், சீமான் கட்சி ஆகட்டும், தப்பு எவன் பண்ணாலும் நமக்கு நான் பேசுகிற மாதிரி நீங்களும் பேசுங்க. 1 100 ஆகணும், 100 லட்சம் ஆகணும், அப்போ தான் அரசியல்வாதிகளுக்கு பயம் வரும். இப்போ நான் எனக்கு என்னென்னா வந்து கோர்ட்டு ரிலீஸ் பண்ணியாச்சு. இவர் இப்போ போய் நல்லா வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை பேண்ட்டை போட்டு இல்லை கருப்பு பேண்ட்டை போட்டு வெள்ளை செருப்பை போட்டு எல்லா இடத்தையும் சுற்றுவார். ஆனால் அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கின்றது. செய்த தவிர வந்து இந்த நம்ம வந்து சாட்சிகள் இல்லாதனால நீதிபதி வேணால் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் மேலே ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு தெரியும் இல்லையா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த அவனுக்கு ஒரு பயம் வந்து அவன் மேலே ஒரு பயம் இருந்ததுன்னா இந்த தப்பை பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி அவன் மேலே பயம் இல்லாத தப்பை பண்ணிட்டீங்க. தப்பை பண்ணிட்டு தப்பிச்சதுக்கப்புறம் அவனுக்கு நான் ஏதாவது கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அவன் வந்து திமுக அண்ணா திமுக சேர்ந்தவன் கிடையாது, அரசியல்வாதி இல்லை, மேலே உட்காந்துருக்கவன் பணத்தை வாங்கிட்டு உங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடவுள் வச்சு செய்வார். அது நான் வந்து உண்மையில ஆண்டாலாம் உண்மைன்னா நான் மனம் என்ன சொல்கிறது எரிஞ்சு சொல்கிறேன், வயிறு எரிஞ்சு நான் சொல்கிறேன். மனம் வந்து அப்படியே ஒரு அழுகை தான் அந்த அந்த விஷயத்தை சொல்லும்போது. அந்த பால் கலப்படம்ன்றது பெரிய கலப்படம். அந்த கலப்படம் நடந்தது உண்மை. ஜெயலலிதா அந்த அவரை கட்சி விட்டு நீக்கினது உண்மை. ஜெயலலிதா சாதாரண அவங்களா அந்த அம்மா அவங்க சாதாரணமாக தூக்கி போட்டுருவாங்களா? உண்மை இல்லாமல் பண்ணியிருப்பாங்களா? தூக்கி ஜெயிலில் போடுறான்ட்டாங்க. ஒரு அமைச்சர் வந்து தப்பு பண்ணார், அவர் தப்பு பண்ணார் தப்பு பண்ணலன்னு தெரியாது. அமைச்சராக இருக்கும்போது பதவி விட்டு எடுத்துட்டு 6 மாதம் ஜெயிலில் தூக்கி போட்டுட்டாங்க. 80 நாள் 90 நாள் அவர் ஜெயிலில் இருந்தார். அது போல் ஒரு அயன் லேடி அந்த அம்மா. இது போல் நிறைய கேசஸ் இருக்குது. இப்போ தாகிருஷ்ணன் ஒருத்தர் இறந்து போயிட்டார், போட்டு கொன்னுட்டாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மு க அழகிரி அந்த டீம் வந்து பண்ணலைன்னு சொல்லி சித்தூர் நீதிமன்றம் விடுவித்தாச்சு. அப்போ தாகிருஷ்ணன் எப்படி செத்தாரு? அவரே குத்திக்கிட்டு செத்தாரு. அப்போ போலீஸ் என்ன பண்ணும்? அவரை யார் குத்துனதுன்னு கண்டுபிடிக்கணும்ல. ஆனால் பண்ணலை. அப்போ எல்லாமே ஒன் சைடாக இருக்குது. அப்போ அந்த எனக்கு வாட்ஸ்அப் பண்ண நண்பர் சொல்கிறேன், இந்த திராவிட கழகத்திலேருந்து வந்த இந்த கழகங்கள் ஆட்சியால் தான் போலீஸ் என்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு சீர்கெட்டு போயிருக்கின்றது. இப்போ நீங்கள் நான் கேட்குற ரொம்ப சிம்பிளான கேள்வி, தா கிருஷ்ணன் செத்து போயிட்டார் மதுரையில், கொலை பண்ணப்பட்டார். அவர் கொலை பண்ணது இவங்க தான் சொல்லி சொல்கிறாங்க, ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து அவங்களாம் வந்து தண்டனையிலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்போ தா கிருஷ்ணன் செத்து போனது உண்மை, அவர் கொலையானது உண்மை, அவரும் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அந்த கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கணும்ல, அதை விட என்ன ஒரு பெரிய வேலை காவல்துறைக்கு இருக்க முடியும்? அவ்வளோதான், கேஸ் முடியுது. ஏன்னா அந்த பையன் அவங்க பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க அரசியல் தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க, அவங்களும் வந்து இந்த சூழ்நிலை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போயிட வேண்டியதான். ஏன் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து தா கிருஷ்ணன் வந்து கொலை வந்து மூடி மறைக்கப்பட்டதுன்னா அவரும் தப்பு பண்ணியிருக்காரு. அவர் ஐஏஎஸ் மினிஸ்டர் இருந்தப்போ கப்பம் கட்டியிருக்கணும், அப்போ லஞ்சம் வாங்கி தானே கொடுத்துருக்கணும். அப்போ கடவுள் வந்து அவருக்கு அந்த தண்டனை கொடுத்துருக்காரு. இன்னும் மற்றவங்களுக்குலாம் வரும், கொடுப்பாரு, ஆனால் கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாரு. லேட்டாக கொடுத்தாலும் வந்து லேட்டஸ்டான ஒரு தண்டனை சிஸ்டமாக இருக்கும். நான் கடவுளை நம்புபவன். நீங்களும் இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து, உங்களுக்கு ஒரு யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எழுத தெரியும், பேச தெரியும்னா இதுக்கெல்லாம் நீங்கள் கண்டனம் தெரிவிக்கணும். அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னுடைய நேற்று நடந்த ஒரு விஷயம். நேற்று நான் வீட்டில் இருக்க அந்த மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு இன்னொரு மீட்டிங் போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்கேன். அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. கார் வெளில நிற்கிது, ஒரு காரு, பைக் வந்து உள்ளே இருக்குது. பைக் எடுத்துகிட்டு ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு அயன் பண்ண ஷர்ட்டு வாங்கிட்டு வரணும். நானும் என் பையனும் போனோம். கரெக்டாக கேட்டுக்கு முன்னாடி கார் நிப்பாட்டிட்டு யாரோ போயிட்டாங்க. கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ வந்தாங்க, ஒரு கணவன் மனைவி பொண்ணு அவங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா 2-3 இடங்கள் எதிர்த்த பிளாட்டுக்கு தான் போகிறாங்கன்னா, அங்கே பார்த்தா அங்கே யாரும் அது போல் வரலன்ட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் போச்சு. நான் அப்பயே என் ஒய்ஃப்ட்டையும் சொன்னேன், என் பையன்கிட்ட சொன்னேன், தயவுசெய்து சண்டை போடாதீங்க, ஒன்று தெரிஞ்சு நிறுத்திக்கலாம், இல்லை தெரியாமல் நிறுத்திருக்கலாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து என் பையன் ஒன்று இப்போயே நான் வந்து என் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க, நான் வந்து ட்விட்டரில் டேக் பண்ணேன்னா 1000 ரூபாய் ஃபைன் அடிப்பாங்க அவங்களுக்கு, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்கிறேன். ஸோ அவங்களும் பேசாமல் இருந்துட்டாங்க. அப்போ கரெக்டாக வந்து அவங்க வந்து வண்டி எடுக்க வரும்போது நான் வீட்டில் தான் இருந்தேன். வந்தோடனே ஆக்சுவலாக வந்து நான் கதவை திறந்துட்டு என்னண்ணா எப்படி அப்படின்னு சொல்லும்போது அவரை திரும்பி பார்க்குறாரு. அவர் பார்த்தா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து உடனே பேசிட்டு, என்ன தலைவா பெரிய அளவுக்கு, அவர் ஒரு ஏடிஎம்கே ஒரு முக்கியமான பிரமுகர், நல்ல மனிதர், என்ன தலைவா ரொம்ப பெரிய அளவுக்கு போயிட்டீங்க போல் இருக்கு, நம்ம நண்பர் சொன்னார் அப்படிலாம் சொல்லிட்டு, சரி வாங்க நீங்கள் அப்புறம் வந்து சந்திக்கலாம், நம்ம நந்தனம் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் நான் சென்னையில் இருக்கும்போது சந்திக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். எதனால் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, இது போல் சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டு அடுத்தவங்க நிம்மதியும் குறைச்சி குலைத்து நம்ம நிம்மதியும் குலைத்து வாழலாம், அது எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன் வந்து அதை நம்ம பண்ணணும்? அவன் நிறுத்திட்டான், தெரிஞ்சுட்டு பண்ணலாம், தெரியாமல் பண்ணியிருக்கலாம். நம்ம அந்த இடத்துல குனிஞ்சு போகிறதுனால ஒன்றும் ஆகிட போகல. நம்ம ஈகோ எட்ஜிங் காட் அவுட்னு சொல்லுவாங்க, அந்த ஈகோவில் தான் அந்த சண்டைன்ற ஒரு விஷயம் வருது. அவன் நிறுத்தினா வந்து உதாரணத்துக்கு ஒரு ஐஜி நிறுத்திட்டு போயிட்டார், ஐஜிட்ட போய் சண்டை போட முடியுமா? ஒரு ஏடிஎம்கே மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் நிறுத்திட்டு போயிட்டார், ஒரு மந்திரி நிறுத்திட்டு போயிட்டார், சண்டை போட முடியுமா? முடியாது. ஏன்னா இப்போ நான் கூட சொன்னேன், லாஸ்ட் வீக் வந்து ஒரு பையன் வந்து ஒரு குட்டி பொண்ணோட வந்து ஸ்கூல் படிக்கிற பொண்ணோட லவ் பண்ணிட்டு இருந்தான். தட்டி கேட்கலாம், எதுக்கு நம்ம போய் அதை தலையிட்டுட்டு திடீர்னு கத்தி வச்சிருக்கலாம், அந்த பையனை பார்த்தா ஒரு ஒரு 420 மாதிரி இருக்கான், ஆசிட் வச்சுருக்கலாம், நம்ம நாளைக்கு நடந்து போகிறோம், எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நானே இப்படி பண்ணும்போது ஒரு சாமானியன் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் பேக்கப் இல்லாத ஆள் இதுதானே பண்ணுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, சண்டையை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. பேசுனா சண்டை, உட்காந்தா சண்டை, நின்னா சண்டை, எடுத்ததுக்கெல்லாம் சண்டை அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நாம் எல்லாருமே ரொம்ப தேர்ந்தெடுத்த ஆட்களாக இன்றைக்கி மாறி இருக்கோம். அது நல்லதல்ல. அது பணத்தை நோக்கி நம்மளை கொண்டு, பணத்தை ஈர்ப்பதை நோக்கி நம்மளை கொண்டு போகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டது வந்து ஒரு நல்ல செய்தி. அதாவது வந்து ஒரு இது வந்து இந்த பழக்கம் வந்து ஒரு எல்லார்ட்டையுமே இருக்குது. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் சரியாக படிக்கல, செம்ம திட்டுறார். ஆனால் ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சு செய்கிறாரு. கடைசி நாள் அவனை சொல்கிறாரு, நீ வந்து அடுத்த கிளாஸ் போக மாட்டேன், அவனை ஃபெயில் ஆக்கிடுவேன், நீ பேசாமல் டிசி வாங்கிட்டு மாடு மேய்க்க போ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலாக அந்த பையன் வந்து மாடு மேய்க்கிற பையன் தான். அவன் இப்போ பார்ட் டைமில் அவங்க அப்பா கூட சேர்ந்து மாடு மேய்ப்பான். அவங்க வீட்டில் ஒரு 50-100 மாடு உண்டு. அப்போ உடனே அந்த பையனுக்கு கோவம் வந்தது, சார் நீங்கள் என்ன மாடு மேய்க்கிறதுன்னா ஒரு லகுவான வேலை நினச்சிட்டிங்களா? இப்போ 100 மாடு அங்கே இருக்குது, அவன் காமிப்பான் அந்த ஜன்னல்கிட்ட, இதில் குப்புசாமி நாயுடு மாடு எது, ரங்கசாமி ரெட்டியார் மாடு எது, நீங்கள் போய் கூட்டு வர முடியுமா? அவனு அவன் தலை குனிவார். இப்போ மாடு வந்து எப்போ பால் கறக்கும், எப்போ வந்து யூரின் போகும், எப்போ வந்து சாணி போடும், குழந்த அந்த மாடுக்கு வந்து ஒரு குட்டி வந்துன்னா, கண்ணுக்குட்டி வந்துன்னா அதை எப்படி வந்து அண்ட்ரஸ் பண்ணணும், எப்படி வந்து அதை நிற்க வைக்கணும், எப்படி காலை உருவி விடணும் தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் மாடு அந்த டைமில் எதை சாப்பிடக்கூடாது, அந்த டைமில் வரக்கூடிய சீமை பால் எப்படி என்ன அதோட குணாதிசயங்கள் தெரியுமா உங்களுக்கு? எப்போ செனை பிடிக்கணும், எப்போ வந்து மாடு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து அதை பார்த்து கண்டுபிடிக்க உங்களுக்கு தெரியுமா? அப்படியே அடிக்கிட்டே போவோம். நான் எல்லாம் விடுங்க சார், ஒரு சாணி போடுது சார் மாடு, சாணியில் நடுவில் வைக்கோலை வச்சு தான் வந்து வரட்டி தட்ட முடியும், ஏன் தெரியுமா? தெரியாது. அப்போ நான் ஒன்று புரிஞ்சுங்க சார், எங்கள் அப்பா வந்து மிகப்பெரிய செல்வந்தர், எங்கிட்ட ஏகப்பட்ட மாடு இருக்குது, ஏகப்பட்ட நிலப்பலன்கள் இருக்குது, என்னை வந்து எப்படியாவது மாடு மேய்க்கிற தொழிலில் பெரிய ஆளாக்கணும்னு பார்த்தாரு. ஆனால் வந்து எனக்கு அந்த தொழில் வந்து சரியாக பிடிபடலை. உடனே எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, நீ தேற மாட்ட, நீ மாடு மேய்க்கிறதுலாம் உனக்கு ஒப்பேறாது, அந்த தொழில் உனக்கு கை வராது, நீ பேசாமல் ஸ்கூல் போயிட்டு நல்லா படித்து வாத்தியார் ஆகிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாருன்னொன்னே இந்த வாத்தியார் மயங்கி விழுந்த மாதிரி ஒரு அந்த கதை முடியும். இது ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்மளை நிறைய பேருக்கு வந்து அடுத்தவன் செய்கிற தொழிலை வந்து மட்டம் தட்டி நம்முடைய தொழில் தான் உயர்ந்தது, நாம் தான் சிறந்தவன்ற ஒரு எண்ணம் நம்மில் பல பேருக்கு இருக்கின்றது. இது மிக தவறான விஷயம். அந்த அடுத்தவனை மட்டமாக பார்க்குறது, மட்டம் தட்டுறது, மட்டம் தட்டி பேசுறதுன்ற ஒரு விஷயம் வந்து நல்லதல்ல. அது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கல. நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்க முடியாமல் இருக்குது, பெரிய அளவில் ஈர்த்துட்டு அப்புறம் டமால்னு கீழே வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் பணமே வரல அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட அந்த மட்டம் தட்டுற புத்தி இருக்கும். நிறைய பேர் வந்து தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் மட்டம் தட்டி பேசுவாங்க அடுத்தவங்க முன்னாடி, மனைவியை மட்டம் தட்டி பேசுவாங்க, மனைவி புருஷனை மட்டம் தட்டி பேசுவாங்க. இதெல்லாம் நல்லதல்ல. நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து யாரையும் மட்டம் தட்டாதீங்க. தொழில் ரீதியாக மட்டம் தட்டாதீங்க, ஜாதிய ரீதியாக மட்டம் தட்டாதீங்க, மத ரீதியாக மட்டம் தட்டாதீங்க. அவனும் மனிதன், நீங்களும் மனிதன்ற ஒரு பார்வை மட்டும் உங்களுக்கு இருந்தால் எல்லா நாளுமே சிறப்பாக இருக்கும். நான் ஆக்சுவலாக வேறு ஒரு பெரிய விஷயம் வச்சுருந்தேன். ஆல்ரெடி 25 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த விஷயத்தை நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.